அனைவருக்கும் வணக்கம். காசநோய் காற்றின் மூலம் பரவக்கூடிய ஒரு தொற்று நோய். காசநோயால் பாதித்த ஒரு நோயாளி இருமும் போதோ அல்லது தும்மும் போதோ சளியில் லட்சக்கணக்கான கிருமிகள், இந்த காசநோய் கிருமிகள் வெளிப்படும். இதை சுவாசிக்கும் அருகில் உள்ள நபருக்கு இந்த நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இந்த காசநோய் அறிகுறிகள் என்னவென்றால், இரண்டு வாரங்களுக்கு மேல் இருமல், சளி, மாலை நேர காய்ச்சல், பசியின்மை, உடல் எடை குறைதல், சளியில் ரத்தம் வருதல், இது போன்ற அறிகுறி அறிகுறிகள் இருந்தால் அவர்களுக்கு காசநோய் இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இந்நோயானது உடல் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ள நபர்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு மிக அதிகம் உள்ளது. குறிப்பாக சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், எச்ஐவி நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டு அதுக்கான சிகிச்சை எடுத்துக்கொண்டுள்ளவர்கள், சிறுநீரக செயலிழப்பு நோயாளிகள் மற்றும் உடல் உறுப்பு அறுவை சிகிச்சை செய்து கொண்ட நபர்கள், இவர்களுக்கு இந்த காசநோய் வருவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். இந்நோயினை கண்டறிய சளி பரிசோதனை மிகவும் அவசியம். இந்த சளி பரிசோதனையானது அனைத்து அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதாரங்கள் மற்றும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் நமது மாவட்டத்தில் இலவசமாக செய்யப்பட்டு வருகிறது. இந்த அறிகுறியுள்ள நபர்கள் இந்த அருகிலுள்ள அரசு மருத்துவமனையை அணுகி இரண்டு முறை சளி பரிசோதனை தர தர வேண்டும். அந்த அதன் சளி பரிசோதனையில் அந்த கிருமி இருக்கும் இருக்கும் இருப்ப இருப்பது கண்டறியப்பட்டால் அவர்களுக்கு உண்டான சிகிச்சை அரசு மருத்துவமனையிலே இலவசமாக வழங்கப்படும். இது தவிர இந்த காசநோய் கிருமியானது மருந்துக்கு கட்டுப்படக்கூடிய காசநோயா அல்லது மருந்துக்கு எதிர்ப்பு சக்தி உள்ள பன்மருந்து காசநோயா என்பதனை கண்டறிய சிபி not, true not எனப்படும் மூலக்கூறு பரிசோதனை நமது அரசு மருத்துவமனைகளில் உள்ளது. அதன் பரிசோதனையில் நம்ம இரண்டு மணி நேரங்களில் காசநோய் கிருமி உள்ளதா என்பதை கண்டறிவதுடன் மேலும் அது மருந்துக்கு கட்டுப்படக்கூடிய காசநோயா அல்லது பன்மருந்து எதிர்ப்பு காசநோயா கண்டறிந்து அதற்கான சிகிச்சை அளிக்க முடியும். காசநோயினால் பாதிக்கப்பட்ட ம நபர்கள் அரசு மருத்துவமனைகளில் அதற்கான ஆறு மாதம் முதல் பன்மருந்து எதிர்ப்பு சக்தியாக இருக்கும் பட்சத்தில் பன்னெண்டு முதல் இருபத்தி மா இருபது மாதங்கள் வரையிலான சிகிச்சை அரசு மருத்துவமனைகளில் இலவசமாக வழங்கப்படுகிறது. மேலும் இந்த காசநோய் பரவாமல் தடுப்பதற்கு நோயால் பாதிக்கப்பட்ட நபர் தும்மும் போதும் இருமும் போதும் வாயை துணியால் வைத்து மூடி இரும வேண்டும். அதே மாதிரி சளியை வந்து கண்ட இடங்களில் துப்புவதை கூட துப்புவது கூடாது. குறிக்கோ இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் காசநோய் இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்குவது தான் நமது குறிக்கோளாகும். அதனை முன்னெடுக்கும் விதமாக அனைவரும் ஒன்றிணைந்து காசநோய் இல்லாத இந்தியாவை உருவாக்க நாம் அனைவரும் ஒன்றிணைவோம் என கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.